நீங்கள் நம்பும் கடவுள் உங்களுக்கு கஷ்டம் வரும்போது என்ன செய்வார் தெரியுமா ஒருமுறை சிவபக்தர் ஒருவர் தனது கிராமத்திலிருந்து கேதர்நாத் சிவனை தரிசிக்க புறப்பட்டார் அங்கு போக்குவரத்து வசதிகள் இல்லை அவர் நடைபயணமாக கேதர்நாத் வழியை கேட்டபடி மனதில் சிவனை இருத்தியபடி சென்றார் நடைபயணம் துவங்கி பல மாதங்கள் கடந்துவிட்டன இறுதியாக ஒரு நாள் அவர் கேதர்நாத்தை அடைந்தார் கேதர்நாத்தில் கோவிலின் கதவுகள் ஆறு மாதங்கள் திறந்திருக்கும் ஆறு மாதங்கள் மூடப்பட்டிருக்கும் அங்கு அவர் சென்று சேரும் நேரம் கோவிலின் கதவுகள் மூடப்பட்டன அவர் பண்டிதர் அவர்களிடம் நான் தொலைவில் இருந்து மாதக்கணக்கில் பயணம் செய்து வந்துள்ளேன் தயவு செய்து கோவில் கதவுகளை திறந்து கடவுளை தரிசிக்க அனுமதியுங்கள் என கெஞ்சுகிறார் பக்தரே தாங்கள் இப்போது சென்று மீண்டும் ஆறு மாதம் கழித்து வாருங்கள் ஆறு மாதம் கழித்து இங்கு கதவு திறக்கப்படும் என்றார் பண்டிதர் ஆறு மாதங்கள் பனிக்கட்டி மற்றும் குளிர் அதிகமாக இருப்பதால் மக்கள் அனைவரும் அங்கிருந்து சென்றனர் பக்தர் அழுதார் இரவு வரத் தொடங்கியது எல்லாமே இருட்டாக இருந்தது ஆனால் பக்தர் சிவனை சுவாசிப்பதை நிறுத்தவில்லை நிச்சயம் அருள் புரிவார் என்று நம்பினார் மிகவும் பசியாகவும் தாகமாகவும் உணர்ந்தார் அப்போது யாரோ வரும் சத்தம் அவருக்கு கேட்டார் ஒரு சந்யாசி அவரிடம் வருவதை பார்த்தார் அந்த சந்யாசி அவரிடம் வந்து அமர்ந்தார் அவர் பக்தரிடம் கேட்டார் எங்கிருந்து வந்தாய் மகனே எல்லா நிலைகளையும் விளக்கிய பக்தர் என் வருகை இங்கே வீணாகிவிட்டது என அழுது புலம்பினார் சன்னியாசி அவருக்கு ஆறுதல் சொன்னார் அவருக்கு உணவும் கொடுத்தார் பிறகு அவருடன் நீண்ட நேரம் பேசிக்கொண்டே இருந்தார் சன்னியாசி பக்தரிடம் கருணையாக காலையில கோவில் திறக்கும் நினைக்கிறேன் மகனே என்றார் நீ கண்டிப்பாக சிவனை தரிசிக்கலாம் என்கிற

இடைப்பட்ட காலத்தில் யாரும் இங்கு வரப்போவதில்லை என்றீர்களே ஆனால் நீங்கள் காலையில் வந்து விட்டீர்களே என்கிறார் பக்தர் பண்டிதர் அவரை கவனமாக பார்த்தார் அடையாளம் காண முயற்சித்தார் அடையாளம் தெரியவில்லை நீங்கள் நேற்று கோவில் வாசலுக்கு வந்தீர்களா என்னை சந்தித்தீர்களா என கேட்டார் நாங்கள் ஆறு மாதங்களுக்கு பிறகு இப்போதுதான் திரும்பி வருகிறோம் என்ன ஆச்சரியம் என்கிறார் பக்தரோ இல்லை நான் எங்கும் போகவில்லை நேற்று நான் உங்களை சந்தித்தேன் இரவில் நான் இங்கேயே தூங்கிவிட்டேன் நான் எங்கும் போகவில்லை என்கிறார் பண்டிதர் ஆச்சரியத்தின் அளவு எல்லை கடந்தது ஆனால் நான் ஆறு மாதம் முன்பு கோவிலை பூட்டிவிட்டு ஆறு மாதம் கழித்து இன்று வந்தேன் ஆறு மாதங்கள் நீங்கள் எப்படி இங்கே வாழ முடியும் பண்டிதர் மற்றும் அனைத்து சபைகளும் ஆச்சரியமடைந்தனர் இப்படி ஒரு குளிர்காலத்தில் தனி ஒருவன் எப்படி ஆறு மாதம் வாழ முடியும் அப்போது அந்த பக்தர் சந்யாசி மற்றும் அவருடன் சேர்ந்து சாப்பிட்டு பேசிய அனைத்து காரியங்களையும் பண்டிதர் மற்றும் குழுவினரிடம் கூறினார் நடந்த அனைத்தையும் அவர்கள் மகாதேவனின் சக்தி லீலிகள் என புரிந்து கொண்டனர் பண்டிதர் மற்றும் அனைவரும் அவரது கால்களில் விழுந்தனர் இறைவன் தரிசனம் கண்ட நீங்கள் தான் உண்மையான பக்தன் சிவனை நேரில் தரிசனம் செய்தது நீங்களே என்றனர் அவர் உங்கள் ஆறு மாதங்களை தனது சக்தி மூலம் இரவாக மாற்றினார் அது மாயா எனப்படும் காலத்தை சுருக்கிவிட்டார் இது எல்லாம் உங்கள் புனித மனதின் காரணமாக உங்கள் நம்பிக்கை காரணமாக உங்கள் பக்தியை வணங்குகிறோம் என்று பக்தரை வணங்கினர் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்